கத்தருடைய நாமத்துக்கு சுதந்திரம் யோனா தீர்க்கு தசிக்கிட்டே தேவன் பேசினார் நீ நினைவைக்கு போய் நினைவுக்கு விரோதமாய் பிரசங்கி நான் அவங்கள நாற்பது நாளில் அழிக்க போகிறேன்னு சொல் அப்படின்னு ஏன்னா அவங்க அவ்வளோ பாவம் செய்திருக்காங்கன்னு அவன் என்ன செய்வான் அங்கே போகாமல் அவன் தரிசித்துக்கு போவான் தேவனுக்கு கீழ்படியாமல் அப்போ ஆண்டவர் என்ன செய்வார் இதை ஆண்டவர் பார்த்ததுனால அவர் கப்பல் ஏறி போகிறதை அவன் பார்த்ததுனால பெரும் காற்றுக்கு கட்டில் எடுக்கிறார் அவன் காட்டை அடித்து அந்த கடல் கொந்த து கப்பல் முழுகிற மாதிரி பயங்கரமாக ஆடுது இதை பார்த்தோன்னே கப்பல் அதிபதி என்ன செய்கிறாரு எல்லார் பேரையும் சீட்டு போடுறாரு அது யோனா பேருக்கு வருது யோனா கிட்ட கேட்குறாரு நீ தேவனுக்கு விரோதமாக என்ன காரியம் செய்தேன்னு அப்போ அவன் சொல்கிறான் அப்போ ஆண்டோ அந்த அந்த கப்பல் அதிபதி சொல்கிறாரு நாங்கள் என்ன செய்யணும் உடனே அப்படின்னு என்னை கடலில் தூக்கி போட்டிருங்க அப்போ கப்பல் காட்டு அமைதியாயிரும் நீங்கள் நல்லா போயிடலாம் அப்படின்னு உடனே அதே மாதிரி அவங்க செய்வாங்க போது இங்கே ஆண்டவர் அதுக்கு முன்னாடியே ஒரு மீனுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கார் நேற்று ஃபுல்லாக நீ எதுவுமே சாப்பிடாத அதாவது ஒரு நாள் சாப்பிடாதேன்னு அது நேற்று ஃபுல்லாக அது சாப்பிடாமல் இருக்கும் ஏன்னா இன்றைக்கி ஒருத்தனே அதை விழுங்க போகுதுன்றது வயிறு க்ளீன் பண்ணி வச்சுருப்பார் யோனாவை அவன் தூக்கி போட்ட உடனே ஆண்டவர் என்ன சிவன் அதே மீனுக்கு கட்டில் கொடுப்பார் அந்த மீன் நீ யோனாவை போய் விழுங்குன்னு அதுவும் போய் விழுங்கும் அவன் அந்த மூணு நாள் அந்த அந்த யோனாவை அந்த மீன் வயிற்றில் இருந்துட்டு அவன் செவம் செய்வான் தன்னுடைய மீறுதலுக்காக மன்னிப்பு கேட்டு ஜபை செய்வான் அந்த மீன் அதுக்கு பிறகு அது எதுவும் சாப்பிடாது அந்த மூணு நாள் கழித்து தான் அது மீன் வேறு ஏதாவது சாப்பிடும் அந்த மீன் அந்த அளவுக்கு யோனாவை பத்திரமாக அது போய் கரையில் போய் கக்கிருச்சு அதுக்கு பிறகு அவன் நினைவைக்கிட்ட போய் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்கிறான் எல்லாரும் ரெட்டு உடுத்தி இருந்து ஆண்டவர்கிட்ட தன்னுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்குறாங்க ஆண்டவர் அந்த நாற்பது நாள் அழிப்பின்னு சொன்னவர் அழிக்காமல் அவங்கள காத்துக்கிட்டாரு எப்படியாக ஒருத்தரை ஆயத்தப்படுத்தி அங்கே போ சொல்லும் போது அவன் போகாமல் தப்பிக்கும்போது ஆண்டோரின் சிறர் ஒரு மீனுக்கு கட்டளை கொடுத்து அந்த மீனை அவனை விழுங்குபடியாக செய்கிறார்